ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திமுக சார்பில் இப்தான் ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி கோவை போத்தனூர் சாலையில் உள்ள பிவிஜி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமை தாங்கினார் கோவை மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர் கார்த்திக் தளபதி முருகேசன் தொண்டாமுத்தூர் ரவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இதில் கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி துணை மேயர் வெற்றிச்செல்வன் இஸ்லாமிய கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சுல்தான் அமீர் கூட்டமைப்பு பொருளாளர் ஃபைசல் கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு மாவட்ட அமைப்பாளர் ஏ எம் உசேன் கோவை மதுக்கரை பேரூராட்சி முன்னாள் தலைவர் சலாம் பாஷா திமுக கோவை மாநகர் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ராகுல் ராம் மனிதநேய ஜனநாயக கட்சி மாநில செயலாளர் எம் ஹெச் ஜாஃபர் அலி மாவட்ட செயலாளர் எம் எச் அபாஸ் மாவட்ட பொருளாளர் எச் முகமது அனிஃபா மாவட்ட துணை செயலாளர்கள் காஜா அபு மற்றும் திமுக பகுதி செயலாளர்கள் வார்டு செயலாளர்கள் மற்றும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி தனபால் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் சுல்தான் கோவை மாவட்ட அனைத்து ஜமாத்துகள் இஸ்லாமிய இயக்கங்கள் அரசியல் கட்சி கூட்டமைப்பினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இன்றைய தேதியிலே ஒருங்கிணைந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போத்தனூர் பகுதியில் இருக்கக்கூடிய பிவிஜி மண்டபத்துல மரியாதைக்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஆலோசனையின் அடிப்படையில அறிவுறுத்தலின் அடிப்படையில இஸ்லாமிய பெருமக்களை எல்லாம் இணைத்து ஒரு சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க சார்பில் நாங்கள் எல்லாம் பங்கெடுத்திருந்தோம் இந்த நிகழ்வுல நேற்றைய தினம் இந்திய தேசத்தினுடைய முன்னுதாரணமாக தமிழகத்தினுடைய சட்டமன்றத்துல வாரிய திருத்த சட்டத்தை மத்திய அரசாங்கம் ரத்து செய்ய வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தை தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வந்தது அதற்கு ஆதரவு தெரிவிச்ச அனைத்து கட்சிகளுக்கும் இந்த நேரத்துல நாங்க நன்றியை தெரிவிச்சிருக்கிறோம் அது போல கடந்த சட்டமன்ற தேர்தலில் மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில மத பாரபட்சமற்ற விடுதலை சிறைவாசிகளுடைய விடுதலையில மத பாரபட்சம் இல்லாத விடுதலை உறுதி செஞ்சதுக்காக நாங்கள் மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிட்டோம் சமரசமற்ற மத சார்பின்மைக்கு ஆதரவாக இந்திய தேசத்தில் வேற்றுமை ஒற்றுமை வேற்றுமையில் ஒற்றுமை என்கூடிய கொள்கையை முன்னெடுத்து செல்லக்கூடிய திராவிட மாடலுடைய அரசு மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து தொடர்ச்சியாக சிறுபான்மையின மக்களுக்கு ஆதரவாக உறுதுணையாக அவருடைய உரிமைக்காக புற கொடுத்து வருகின்ற அவர்களுடைய பாராளுமன்ற நடவடிக்கைகளை சட்டமன்ற நடவடிக்கைகளை கோவை மாவட்ட இஸ்லாமிய கூட்டமைப்பின் சார்பாக நாங்க பாராட்டணும் நன்றி தெரிவிச்சிருக்கிறோம் தொடர்ச்சியா இந்த சித்தாந்த ரீதியான பிணைப்பு காகிதமில்ல காலத்தில் உருவான இந்த பிணைப்பு இனியும் தொடரும் சிறுபான்மை மக்களுக்கான ஆதரவான அவருடைய நிலைப்பாடு இருக்கும்முறை எங்களுடைய ஆதரவும் தொடரும் என்று இந்த நேரத்தில் அவங்களுக்கு நாங்க தெரிவிச்சிருக்கிறோம் அது போல அது போல கோவை மாவட்டத்துல இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய பல்வேறு கோரிக்கைகளையும் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம் குறிப்பாக கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக கோவை மாவட்டத்துல ஹாஜி என்று கூடிய ஒரு பொறுப்பு நிர நிரப்பப்படாமல் இருக்கு அதை உடனடியாக நிர நிரப்பப்படணும் என்கிற ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம் பள்ளிவாசல்களுக்கு அனுமதி அளிக்கிறதுல பல்வேறு இடையூறுகள் இருக்குது அதை தமிழக அரசாங்கம் கவனம் எடுத்து சரி செய்யணுங்கிறது இந்த நேரத்துல நாங்க தெரியப்படுத்தி இருக்கிறோம் அதுபோல தமிழகம் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களுக்கு விவசாயத்துக்கு இலவச மின் மின்சாரம் வழங்குவது போல பள்ளிவாசல்களுடைய நல்ல காரியங்களுக்காக சலுகை விலையில் மின்சாரம் வழங்கணும் அவர்களுக்கு சலுகை கட்டணம் அறிவிக்கணும் குடித நீர் இலவசமாக வழங்கணுங்கிற கோரிக்கை நாங்கள் இந்த நேரத்துல மரியாதைக்குரிய அமைச்சரவர்கிட்ட தெரியப்படுத்தி இருக்கிறோம் நிச்சயமாக பரிசீலிக்கப்படும் தேவையானதை உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசி நிறைவேற்றி தரப்படும் என்கிற வாக்குறுதியை இந்த நேரத்தில் அவர் தெரிவிச்சிருக்கிறார் நன்றி வாழ்த்துக்கள்